அனுராதபுரம் கலன்பிந்துன்வெவ பிரதேச செயலக பிரிவில் கடந்த சில தினங்களாக பெய்த அடைமழையினால் புதிய திவுல்வெவ நீர்த்தேக்கம் நிரம்பியது. நீர் நிரம்பிய வாவியின் தெற்கு கரையில் நீர் வெளியேறிய நிலையில் குறித்த பகுதியில் காணப்படும் நீர் வெளியேற்றல் பகுதி தாழிறங்கியது. அதனையடுத்து நீர் கசிவு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். நிலைமையை ஆராய்ந்த அதிகாரிகள் நேற்று முன்தினம் காலை முதல் கடும் பிரயத்தனங்களை முன்னெடுத்து உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். வாவியை அண்மித்த பகுதிகளில் உள்ளவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்புவதற்கு போலீசாரும் நடவடிக்கை எடுத்தனர். கலன் பிந்துன்வெவ துட்டுவெவயிலிருந்து யக்கல வரை பிரதான வீதியின் போக்குவரத்தும் இடைநிறுத்தப்பட்டது. நீர் கசிவை அடுத்து வாவி அணைக்கு ஏற்படும் பாதிப்பை குறைப்பதற்காக கலன் பிந்துன்வெவ நீர்ப்பாசன பொறியியலாளர் அலுவலக அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர். இராணுவத்தினர், போலீஸ் அதிகாரிகள், பிரதேச செயலக அதிகாரிகள் இணைந்து கடும் பிரயத்தனங்களுக்கு மத்தியில் மணல் மூடைகளை நிரப்பி நீர்க்கசிவை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தனர். நூற்று இருபதுக்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் பங்களிப்பை வழங்கினர். மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெற்றது. வாவியிலிருந்து நீர் வான் பாய்வதை தடுக்கும் வகையில் இரண்டு இடங்களில் வாவியிலிருந்து நீர் வெளியேறும் வகையில் மாற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. தற்போது அச்சுறுத்தல் நிலை நீங்கியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அலுத் திவுல்வெவ வாவியின் ஊடாக இம்முறை பெரும்போகத்தில் முன்னூற்று இருபது ஏக்கர் வயற்காணிகள் வரை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அச்சுறுத்தல் நிலையை எதிர்கொள்ளும் வலயத்தில் இருந்த நாற்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தொன்பது பேர் பிரதேசத்தில் உள்ள விகாரையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான சமைத்த உணவு உள்ளிட்ட ஏனைய உதவிகள் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டு வருகின்றன.